ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் மக்களே, எல்லாரும் லைவ்ல வாங்க, பேசுவோம். யாரும் வராத வரைக்கும் இந்த குதிரையை தான் நீங்கள் பார்க்கணும். நிறைய வந்ததுக்கப்புறம் தான் என்னைய பார்ப்பீங்க. ஹாய் ஹாய், வணக்கம். Hi well, so your from please. Hi hi, hello, வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். இங்கே கொஞ்சம் பாருங்க, புள்ளி புள்ளியா ஆயுது. இது லைவா? Hi ma'am. ஆயுது. ஹாய்.
திங்கள் பாரு, துளசி. அது எப்படிங்க இயற்கை மட்டும் அழகாக இருக்குது லைட்டு வெளிச்சத்தில்? அதை ஏன் மூஞ்ச காமிச்சா இவ்வளோ அழகாக இல்லையே. அப்புறம் குதிரையை பாருங்கள். ஹாய். ஆமாங்க, நெட்டு காலி ஆகிட்டுன்னு லைவ் கட் பண்ணிட்டு போயிட்டேன். திருப்பி கார்டு போட்டு திருப்பி லைவ் வந்திருக்கேன். காணோன்னு கேட்குறீங்களா? நெட்டு காலி ஆயிடுச்சு, லைவ் கட் ஆயிடுச்சு. திருப்பி ரெண்டாவது நெட்டு போட்டுட்டு திருப்பி ரெண்டாவது லைவ் வந்திருக்கேன். அப்பா, சாப்பிட்டீங்களா மேம்? என்ன சாப்பிட்லப்பா, சாப்பிடலை. இனிமேல் தான் சாப்பிட்ணும். இனிமேல் தான் தோசை ஊற்றி சாப்பிட்ணும். உள்ளே இருக்க முடியல, காடு அவியுது, காடாக இருக்குது உள்ளே. நான் வெளில உட்காந்துருக்கேன். ஓ, சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைபரா? M like done. ஏதாவது டிவி சத்தம் கேட்குதா? ஏதாவது சத்தம் கேட்டால் சொல்லிடுங்க என்ன. Hi dear. பாட்டு சத்தம் கேட்குது. அம்மா முருகா, நல்லா இருக்குல்ல? இங்கே சூப்பராக இருக்கு. இங்கே சூப்பராக இருக்கே. டிஸ்லைக் எதுக்கு டிஸ்லைக்கு? என்ன புரியல, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க சரியா? புரியல. இல்லையே, லைக் நான் ஆஃப் பண்ணலையே.
கொசுவே காணோம். எனக்கு சவுண்டு கேக்குது. எல்லா கொஸ்டினும் பேசணும். ரிட்டன் சவுண்ட்.
சரி.
அதனால கிளாஸ் ஒர்க்ல தான் ஈஸியாக இருக்கு. கொஸ்டின் நீங்க உங்க கவர் போட்டு ஏன் போறீங்களா? சரிங்க. என்ன ஒர்க்குங்க? ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு. அது கூட முடிய மாட்டேங்குது.
அதுக்குள்ள நம்ம ஃபிஃப்த்து முடியுமா?
எனக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்டும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டும் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரியே தெரியுது. தேர்டு ரொம்ப ஸ்லோவாக போச்சு. தேர்டு ரொம்ப ஸ்லோவாக போச்சு.
ஐயோ, இப்பதான் சிக்ஸ்த்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்பதான் ஸ்கூல்ல இருக்கோம்.
யூனிஃபார்ம் செவன்த்துக்கு அதே யூனிஃபார்ம் தானா?
என்னவா?
உங்கள் யூனிஃபார்ம். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேம் தான். சேம் யூனிஃபார்ம் தானா? கல்லணை கல்லணைக்கும் அதே யூனிஃபார்ம் தானா? கல்லணைக்கு ப்ளூ கலர். ப்ளூ கலர். இப்போ சிக்ஸ்த்துக்கு ப்ரௌன் கலர்ல.
இல்லையே. எங்க அக்கா சிக்ஸ்த்துல தான் போகும். எங்க அக்கா இல்ல, எங்க அக்கா வந்து அப்போ டவுன்ல இருந்தா. அப்போது எங்க அக்கா கிளம்பி தான் போவாங்க. அதுவும் இல்லாம இந்த ரீசெண்ட்ல கல்பனான்ட்டு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களும் சிக்ஸ்த்து தான். அந்த அக்கா அவங்களும்
அதோ அந்த ரோட்டில் ரெண்டு காதல் ஜோடி நிற்கிது, தெரியுதா உங்களுக்கு?
நீ உங்க அக்கா
அந்த ரோட்டில் ரெண்டு காதல் ஜோடி நிற்கிது, தெரியுதா? இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு கீழே அந்த லைட் வெளிச்சமாக இருக்கா? அங்கே ரெண்டு காதல் ஜோடி நிற்கிறாங்க, தெரியுதா இல்லையா? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அதை தான் உங்களுக்கு லைவ்ல காட்டிகிட்டு இருக்கேன். ரெண்டு பேர் நின்றுட்டுருக்காங்களா? அந்த லைட்டு வெளிச்சத்தில் கீழே அந்த போஸ்ட்டு பக்கத்தில் தெரியுதா?
போன வருஷமும் அதே மாதிரி தான். அடுத்து
உள்ளே இருக்க முடியலங்க, லைவ் போட்டு பயங்கர வெக்கையாக இருக்குது. அதான் வெளியே காது கேட்டுச்சா? ஐயோ கடவுள். அடுத்தவங்க லவ் பண்ணுறது எப்படி பார்க்குறது? ஐயோ டான்ஸ் ப்ளீஸ். சும்மா சொன்னேன். சொன்னதுக்கு தான் 18 பேர் வந்திருக்கீங்க. அடுத்தவங்க கதையை கேட்கணுன்னா ஆன்னு வந்துடுறீங்களே. ம், அடுத்தவங்க கதையை பார்க்கணும், அடுத்தவங்க கதையை கேட்கணுன்னா வந்துடுறது. இப்படி யாரும் வர்றது கிடையாது. அடுத்தவங்க லவ் பண்ணுறது எப்படி பார்க்கறது? என்ன ஒரு நல்ல மனசு. அது நீங்கள் சொல்கிறீங்களா? நான் தான் சொல்லுவேன், யார் சொல்ல பிறகு?
கம்பெனில சிஇஓ.
லைவ்ல யாரையுமே காணோம்.
இன்ஜினியர்.
சரி, இப்படி சொன்னாவாச்சும் வருவாங்களா அப்படின்னு தான் சொன்னேன். ஒரே போஸ்ட் வெளிச்சமாக காட்டுறாங்களே என்ன அப்படி யோசிப்பீங்களா?
எங்க அப்பா
பெண்கள்லாம் அடுத்த வீட்டு என்ன சவுண்ட் என்ன சத்தம் போடுறாங்க கேட்குற வேலை. ஆமாம், என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டாமா? பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்டால் ஏதாவது பிரச்சனையாக கூட இருக்கலாம். முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும்ல. பார்த்தா தானே பண்ண முடியும், பார்க்காம எப்படி பண்ண முடியும்?
அக்கா மேலே வெள்ளை காக்கா மல்லாக்க பறகு. ஸ்டாராக தான் இருக்குது. வெள்ளை காக்கா இல்லை, ஸ்டாராக தான் இருக்குது. நிறைய ஸ்டார் இருக்குது. கூடயே மின்னல் அடிக்கி பாருங்க, சூப்பராக இருக்குது. உள்ளே இருக்க முடியலைங்க, பயங்கர அக்க. சரி, நான் வெறுக்குது. விழிப்புணர்வு எனக்கு புல்லரிக்குதுக்கா. என்னப்பா தம்பி செய்கிறது? யாருமே வர மாட்டேங்கிங்கப்பா லைவுக்கு.
இல்லைன்னா நான்
ஏதாவது சொன்னால் தான் வருவீங்க, நான் சொன்னேன். சரியா? அக்காவை தப்பாக நினைக்காதீங்க.
சில்ட்ரன்ஸ்க்குனா எல்லாமே கற்றுக்கணும்.
எங்கள் வீட்டு கார்டனை பார்க்குறீங்களா?
எல்லாமே.
நான் ஒரு பொய் சொன்னாலும் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் பொய் சொல்லி நான் பார்க்கல, நான் பார்த்தா நீங்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்கள்ல, அதனால் பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியாதா வெள்ளை காக்கா வந்து பறக்குதுன்னு? இதெல்லாம் பழைய டைலாக்கு. உங்களை யாரும் ஈஸியாக ஏமாத்துறாங்க போல். சும்மா நீங்கள் சந்தோஷப்படுவீங்கள்ல, நீங்கள் சொன்ன போய் நம்பி நம்பி மேலே பார்த்தோன்னே நீங்கள் வந்து ஆஹா நம்ம சொன்ன உடனே அக்கா மேலே பார்க்குறாங்களே அப்படி சொல்லி அங்கே உட்காந்து சிரிச்சிட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம், அதுக்காண்டி தான் பார்த்தேன். பார்த்தீங்களா, யாரையுமே காணோம். 2 பேர் லவ்வர்ஸ் நிற்கிறாங்கனாலும் எவ்வளோ பேர் வந்தீங்க. இப்போ என் மூஞ்சியை காமிச்சோடனே யாருமே இல்லை. அதோ தெரியுதா, 2 லவ்வர்ஸ் நிற்கிறாங்க பாருங்க. தெரியுதா? அந்த போஸ்ட்டு கீழே தெரியுதா இல்லையா? தெரியுதா? அதோ நிற்கிறாங்க பாருங்க, தெரியுதா?
ஐடி கம்பெனில அது கூட இல்லை.
போய் முகத்தை கழுவிட்டு வாங்க, டவல் எடுத்து முகத்தை தொடங்க. நல்லா கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு தான் தம்பி வந்தேன். இந்த பாரு, இந்த கார்டனில் க்ளீன் பண்ணேன், தெரியுதா? இந்த கார்டன் அந்த பக்கம் புல் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி க்ளீன் பண்ணிவிட்டு மூஞ்சியை கழுவிட்டு தொடச்சிட்டு தான் வந்தேன். சரியா? அவங்க லவ்வர்ஸ், நீங்கள் ஆன்ட்டி, அதனால் யாரும் வரல. அதானப்பா இப்படி பண்ணுறீங்களாப்பா? ஆண்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதாப்பா? நான் உட்காந்துருக்க இடத்துல பாம்பு வந்துச்சு 6 மாதத்துக்கு முன்னாடி. பயம் இல்லாமல் உட்காந்துட்ருக்கேன். அக்கா கொஞ்சம் பக்கத்தில் போங்க. ஆஹா, அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, பயமாக இருக்குது.
எங்கள் வாழையில் பக்கத்தில் பக்க கன்று விட்டுருக்கு. நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் நாளைக்கு, சரியா? இந்த வாழை தெரியுது பார்த்தீங்களா? வாழை அதுக்கு கீழே பக்க கன்று விட்டுருக்கு.
அதுக்குள்ள
என்ன நாளைக்கு அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா போலீஸில் உங்கள் லைவ் ஆதரவு நம்புவாங்க.
மனுஷன்
அப்படியா?
சரிங்களா?
சரி.
நம்ம வந்து தவளை வந்து
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவு.
கண்ணெல்லாம் நம்ம செக் பண்ற மாதிரி. ஆனா டாக்டர் ரொம்ப கஷ்டம் தெரியுமா? ஏதாச்சும்
என்னம்மா இங்கே என்னம்மா பண்ண,
ஒண்ணு தப்பா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களா? நெஞ்சில் வைக்கக்கூடாது, நெஞ்சில தெரியுமா, வயிற்றுல தெரியுமா, வயிற்றுக்குள்ள வச்சோன்னா
என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா?
இப்போவே உனக்கு கொடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை வச்சுட்டு ஒரு ஃபைவ் ஒரு இல்லைன்னா நம்ம கைனகாலஜிஸ்ட்
ரெண்டு கண்ணும் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கு. சரியா தூங்குறது கிடையாதோ? தூக்கம் வர மாட்டேங்குது.
Kind of pollution, kind of pollution,
உடம்பை பார்த்துக்கோங்க, வெயிட் அதிகமாக போட்டுட்டாதீங்க, கொஞ்சம் டயட் இருங்க, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப கூலாக இருங்க.
அதுதான் கொஞ்சம் மட்டும் இருக்கு. இந்த நான் தான் சொன்னேன், இந்த லெசன்ல எதுவுமே கிடையாது இந்த 14th லெசன்ல. இப்போ நான் அந்த லெசன் தான் வரேன். இதில் இந்த ரெண்டு கொஸ்டின் மட்டும் படிச்சா போதும். அடுத்தது ஒன்று ரெண்டு இருக்கு.
சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க, கொழுப்பு ஐட்டம் குறைங்க, காய்கறி சாப்பிடுங்கள்.
எத்தனை கொஸ்டின்?
கண்டிப்பாக.
என் வாய்ஸ் திரும்ப திரும்ப கேட்குது. என் வாய்ஸ் திரும்ப திரும்ப எனக்கு இந்த லெசன் வரைக்கும்.
உங்களுக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், தப்பாக எடுக்காதீங்க. வேணாம் அக்கா. ஓகே.
இது என்ன படிக்கிறது? 4 4 9 science of pollution, air pollution, land soil pollution, air pollution, water pollution, air pollution.
நான் சயின்ஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் படிக்கிறேன்.
ஃபுல்லாகவே சயின்ஸ் தான்.
ரேணுகாம்மா என்ன சோகமாக இருக்கீங்க?
சயின்ஸ்லேயே எல்லாம்
ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன் எங்களுக்கு சோஷியல்
யாருமே லைவ் வர மாட்டேங்கிங்க, அதான் சோகமாக இருக்கேன்.
எங்களுக்கு சயின்ஸ்ல வந்துருக்கு.
சோஷியல்ல பழைய கிங்ஸோட இதுதான் வரும்.
நல்லா மேக்கப் பண்ணி எல்லாம் வந்தால் யார் பேசுகிறீங்க?
ஆர்கியாலஜிஸ்ட் வரும், பிசியில் வரும். இன்னொன்று ஏதோ வருமே, problem of breed வரும், சிடிஎம்ஸ் வரும்.
டீச்சர்.
அதாவது காலங்கள்,
இன்ஸ்டாகிராம் இருக்கா இன்ஸ்பெக்டர் மேடம்?
காலங்கள் ஒவ்வொரு காலத்துக்கும் ராஜா எப்படி இருந்தாங்க, பிசியில் ஆண்டாங்க, பிசியில் ஆண்டாங்க, எந்த மாதிரி இந்த இடத்துல ஆர்கியாலஜிஸ்ட் இந்த இடத்துல இந்த கிங்ஸ் கிடச்சிருக்கு, அந்த காலத்துல இப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி தான் சோசியல்.
இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு. இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் Renuka Kaviya 7367, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அக்கா, நான் ஆர்கியாலஜிஸ்ட் ஆயிடுவேன்.
நான் எங்கே உட்காந்துருக்கேன்னு பாருங்க.
ஆர்கியாலஜிஸ்ட்.
அதுக்கு என்ன படிக்கணும்னு தெரியுமா?
லைக் போட்டாச்சு.
நான் என்ன படிக்கணும்?
ஜி மோகன் கோவில்பட்டி ஐயா வணக்கம்.
சோசியல் படிக்கணும். லாங்குவேஜ் படிக்கணும்.
ஐயா வணக்கம்.
நான் டாக்டர் ஆக போறேன் அப்படின்னா அதுக்கு மெயினாக சயின்ஸ் படிக்கணும்.
இனிய இரவு வணக்கம் ஜி மோகன் கோவில்பட்டி.
இங்கிலீஷ் லாங்குவேஜ் அதுக்கு என்ன யூஸ்னு
வணக்கம், இரவு வணக்கம்.
இங்கிலீஷே கிடையாது. இங்கிலீஷ் பொதுவாகவே எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இங்கிலீஷ் தான் மெயினாக பொதுவாக எல்லாருக்கும்.
லாங்குவேஜ் யூஸ்
லாங்குவேஜ் யூஸ் வந்து
ஆகுமா?
நம்ம வேற எந்த நாடுக்கும் போக மாட்டோம், போனாலும் போவோம். பட் அந்த நாட்டுலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வராங்க.
எனக்கு பின்னாடி தவளையெல்லாம் ஓடுது.
வந்து செக்கப்லாம் பண்ணும்போது அவங்கள்ட்ட நம்ம இங்கிலீஷில் பேசணும்.
தமிழ்ல பேசுறதுன்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நம்ம படிச்சவங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தான் எல்லா பாஷையும் சுலபமா வரும்.
யாரும் வரல போல. ஆமாம் தம்பி, யாரும் வரல.
நம்ம தமிழ் யாருக்குமே அவ்வளோ வராது.
என்ன பண்ணுறது? நான் போயிட்டு வரேன் அக்கா. சரி தங்கம், போயிட்டு வா தங்கம்.
இங்கிலீஷ் அதனால தான் சொல்லுவேன், இங்கிலீஷ் கற்றுக்கணும்னா என்ன நமக்கு ஒரு ஓகேங்களா?
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு.
அப்படின்னா நம்ம எது பேசணும்னா
தம்பி நாளைக்கு 3 மணிக்கு லைவா, சரியா? நாளைக்கு மத்தியானம் 3:05க்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இருக்கிற தெரியாத ஒரு சில வார்த்தை தெரியாதவங்கன்னா அதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லி கொடுக்கணும்.
3:05க்கு லைவா, சரியா?
அப்படி வரைக்கும் பேசி பழகணும்.
Okay, we are talking English.
Okay.
Talking English, speaking English, walking English, running English.
Okay, please study. Go school. Air pollution, water pollution,
Science
land pollution,
The child is and all by himself and in order to balance
land pollution, land
makeup போட்டிருந்தால் தான் வருவாங்க.
There are
backup போட்டிருந்தா வரமாட்டாங்க.
four
things
தான் என்ன செய்ய?
pollution,
மேக்கப்னா எங்கே போய் போட? எப்பவுமே நேச்சுரலாக இருக்கணும். ஹாய், மேக்கப்லாம் போலி போலியான முகத்தை காட்டி லைக்ஸ் வாங்குறாங்க. நான் நேச்சுரலாக வந்து உட்காந்துருக்கேன். எந்த மேக்கப் போடாமல் நேச்சுரலாக இருக்கேன்.
How many questions are
அதாவது மக்களுக்கு வந்து உண்மையே பிடிக்காது, என்ன போலி தான் பிடிக்கும்.
Okay.
Inspector madam சொல்லுங்க.
Give an example of the aquatic insect, aquatic plants, aquatic insect, lava, aquatic plants, aquatic insect, lava, aquatic plants, aquatic insect, lava,
All of the flying the when flying from the bird will shawl the palm the tails last the
Renuka madam
aquatic plants, aquatic plants, aquatic insect, aquatic plants, aquatic insect, lava, fish.
சொல்லுங்க.
Okay.
அங்கே ஒரு பப்பி நிற்குது, பப்பி.
Can we
ஓகே, நாளைக்கு மதியம் 3:05க்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணப்படும். எல்லோரும் வாங்க, சரியா? இப்போ லைவ் முடிச்சுக்கலாமா? யாருமே இல்லை, 6 பேர் தான் இருக்கீங்க. இருந்தாலும் லைவில் வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. எல்லோரும் நல்லா மேக்கப் போட்டு சாரி கட்டி பூ வச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எல்லோரும் அவங்க லைவுக்கு ஓடிடுவீங்க, என் லைவுக்கு வருவீங்களா? அப்படிதானே?
Toxic gases and fine particulates
எனக்கு என்னங்க குறைச்சல்?
toxic gases and fine particulates from toxic gases and fine particulates from banning fossil fuel chemicals.
Okay, bye.
Banning.